தம்பிக்கு
ஏய் ஆயா வந்து மூஞ்சி ஏங்க
கிளியனா உங்களை வீடியோ எடுக்கா மத்தியா தானே? ஏங்க கிளியனா பாருங்க அப்படிமா.
சிக்ஸ பாருங்க.
ஏய் ஏங்க
ஃபோர் போல. ஏ ஒண்ணும் போல.
ஒண்ணு போலாங்க.
ஏ ஒண்ணுமே தள்ளி.
வரப்பு
ஒண்ணுமே போல. ஏ ஒண்ணுமே போடல.
இந்த மஞ்சள் சட்டை ரொம்ப
அதுக்கு நேரா வராது, அந்த வரப்பு தான்.
ஓ ஒண்ணுமே போடல.
8 ரன்.
பொடி பொடி இல்ல பொடி.
போட்டிருப்பான். மூணாவது அவனோட உடல் இல்ல. அவன் பேண்ட்ல
அவன் பிடிக்க மாட்டான்ல.
பிடிச்சிட்டான்.
அங்க எல்லாம் கேட்ச் ஏத்தாலும் இப்படி தாறுமாறு பிடிக்கிற மாதிரி. ஃபோர் தானே இல்லையா?
4 4 4 4.
இல்ல போர் அந்த வரப்புல
9 ரன். ஏய் Janu over, Janu over, Janu சரியா?
எங்க வீட்டுல வந்தாங்களே.
2 ஓவர் ஒரு சிங்கிள் அப்படி தானே? வேற ஒன்றும் அடிக்கல. ஆமாம், ஒரு ஓவர் தானே முடிஞ்சிருக்கு. ஆ 6 தானே.
அவனுக்கு
13.
நல்லா இருக்கும் இப்படி அடிக்க சந்தோஷமா அடிக்க எதமா இருக்கும்.
கிளியனுக்கு நல்லா ஜாலியாக இருக்குமே.
4 மணிக்கு வந்துவாரு. நீங்க யாருக்கும் வரலையோ?
ஆமாம், 4 மணிக்கு வந்து நம்ம கால் பண்ணுவாரு.
இவன் மேல இருந்து பல்ட்டி அடிக்கான்.
எங்கெல்லாம் இருக்கிய, எங்கெல்லாம் இருக்கியா?
உங்களுக்கே கூட வந்துரு.
கிரிக்கெட் விளையாடுவோம்.
சரி, ரொம்ப அடி ஜேம்ஸ் கண்ணு கலங்கிட்டு, ஜேம்ஸ் கண்ணு கலங்கிட்டாங்க.
கிளுகிளுப்பா இருக்கா இப்போ.
நாளைக்கு வர
கிளியன் கொஞ்சம் கம்மியாக அடிக்க. ஓவர் 2 ஃபோர் அடிச்சா போதும், ரொம்ப வேண்டாம்.
இவன் அது கூட ஆக மாட்டான். அவன் நிக்காம
19 ரன் ஆச்சு.
அந்த புள்ள இந்த ரன்லாம் அடிப்பானுலே.
மூளையை
அடிப்பானுலே.
பெருமையா இருக்குல்ல
அவன் ஒருத்தனும் இல்லைல்ல.
எப்ப எத்தனை
பொடியே ஒன்றுத்தையும்
ஜென்ரேஷன்.
டொக்கு எங்க பாருங்க. உங்களுக்கு டொக்கு.
4 போட்டு உடம்பு போயிடுது. நல்லா ஷார்ட் பீச்சா போட்டு கொடு, இப்படிதான் அடிப்பாங்க.
பிடிக்க முடியாது, ஸ்பைடர் மேன் அவன்.
நீ போய் நின்னு பிச்சை.
இல்ல அவன அங்க விடுங்க மேலு.
23. அவளுக்கு அதிக கலங்கி இருப்பாள் நீ. நாளைக்கெல்லாம் எப்படி வரமாட்டா. கிளியரை வச்சு கப்பி அடிக்க.
ரன் 40.
கிளீனு
அது யாரு சேர்ந்து உட்கார்ந்தான்?
பாவம், அவன் உட்காந்துட்டான்.
ரெண்டு பந்து எடுத்தா சரி.
இல்ல கேப்டன் தூக்கிக்க மாட்டான்.
போற பந்து ஃபுல்லா எடுத்தா என்ன வேணும் உனக்கு? கொடை இருக்கு.
மணிதான்.
ஆறு அரை கால் இருக்குமா? 6
ஜேம்ஸ் அவனே ஜூம் பண்ணி எடுக்கான்.
சும்மா இல்லை.
6 13.
ஏ அவன் அடிச்சு வாட விடுங்க, மூக்கிலே போடட்டும்.
போட்டான்.
எப்படி?
கேட்ச்ல
சிக்ஸா?
4 4.
சிக்ஸா போறா.
தானே
27.
7 7.
வீடியோ வளைச்சு வளைச்சு எடுக்கிய நம்ம விளையாடுமா இருக்க மாட்டான்.
தெரியல.
சிக்ஸ் அடிக்கிறவன் தான் எடுப்பான்.
சம்பு காடு
நம்ம 10 பந்து இருந்தா
விக்கெட்டு
கிரீட இங்க தாங்க பேட்டை.
கோட்டை கலங்கி இருக்கும். அந்த பாவம் உங்களுக்கு தெரியல, நீங்க தெரிய வேண்டியதானே.
இது வாஸ்தவான வச்சு கிளியரே கிளியரா. இது வாஸ்தவான வச்சு ரெண்டு அடிச்சிடுவேன். இரட்டா சின்ன வீடு கொடுத்து அது தோணுதான் மட்டைக்கு
இப்பதான் சாக்ரிஃபைஸ் பண்ணது
நீ போடண்டா, தூர அவுட் ஆயிடுவாங்க.
மாட்டு
போடல போடல ஏறு.
ஏ ரன் 27. 2 ஓவருக்கு 27.
தூர போட பைத்தியம்.
போடுங்க.
நீ பந்த போடல.
ஒன்று
விட்றா விட்றா.
சொல்றது அப்பதான் நீ வருவ அப்படிங்கிறதுதான்.
28. 28. உனக்கு அன்னைக்கு வைடு போட்டேன் அப்படிங்க.
நாங்க தெரியுது தீ. ஆமா
சரி வச்சுக்கோ. ஒரு பவுன்ஸ்.
சரியான தீ.
வயலிலே தீ பிடிக்குது பிள்ளைகளே ஓடி வாங்க.
இலையிலே தீ.
போன வாரம் பவுன்ஸ், இந்த வாரம் பவுன்ஸ்.
அது என்ன பிடிக்கும்?
போன பால்லாம் கணக்கு வராது.
அடுத்ததான்
LBW
கலங்கி போச்சு.
பேசிட்டே வரல.
ரூபன் ரூபன் ஓவர். Clear batting. Wide ball. பொடிக்கு இருக்க யாஸ்தா.
pressure. பொடி ப்ரெஷர் ஆயிட்டான். பொடி ப்ரெஷரு, வேற ஒன்றும் இல்லை.
கேட்ச் பிடிக்கல பாப்பா. ஏ பொட்டவளே எவ்வளவு அருங்களே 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 ஏ யாசுங்களே.
ஏசுங்க இப்போ எல்லாரும்.
நீ பால் இங்க போட்டா கூட அவுட்ல.
போடு.
29.
ஆமா, ஏப்ரல் வரலாம்.
ஓ கேட்சி.
யாருக்காவது ஆசை இருக்கா போங்க.
நான் போட்டேன்.
நான் அந்த பையன் போட்டேன்.
நான் போறேன்.
ஏழு
சான் பிரிட்ட விக்கெட்.
ரன்னு தான் வருமே. அவரு மூணாவது ரன் ஒரு 50 ரன் தானே.
ஜேம்ஸ் என்பவர் பிடித்து போட்டார். கார்த்தி தாம்ல அடுத்து அங்க பிடிக்க மாதிரி பிடி.
என்னதுல ஓடல கிளியே
Full toss guys.
ஏ ஓடுங்க
ஓடுங்க. அப்பதான் மனசா நிம்மதியா இருக்கும். நம்ம ரெண்டு கூட அடிச்சுக்கலாம் கிளியனே.
பாரு கிளியனே அப்படியே ஆக்சிடென்ட் பண்ணிட்டே நின்னுடுவாரு.
நம்ம ரெண்டு கூட அடிச்சுக்கலாம். ஒரு என்னதுமா
பீஸ்ல இருந்தாலும் ஏரியா தருவாரு. ஏ கிளியனே யானே இப்படி பண்றியா அவனை?
நீ பாதி கிரவுண்ட் போவோம்.
ஒரு நேரத்துல மனசு நிம்மதியா இருக்கும். நைட்டு கூட ஜாலியா இருப்பா.
ஆமா, அந்த ஒரு ரன் அடிக்க விட மாட்டேன்.
ஆமா,
James over catch பிடிச்சி ஒரு ஓவர் போடுறாரு.
அங்க ஒரு பைத்தியம் கணக்கிட்டே இருக்கான்.
ஏய், நீ போத்திட்டு கடல கேட்ச் பிடிக்காம வாய் வசாதல.
நான் கேட்ச் பிடிக்க வாங்கி வைக்காது.
நீ புடுங்கிருக்கா எடிமா. ஏய் நார்த்தா
சேம்ஸ் கார்டு நல்லா தான் எனக்கு வேற
எல்லாரும் போறாங்கல்ல. அடியா
அங்கே வாண்ட அடிச்சு வேசி செஞ்சு போச்சு. இனிமே அவன்கிட்ட அடிச்சு பார்க்கணும் பார்க்க வேற ஒன்றும் இல்லை.
பா ரூபா பிடல, ரூபா பிடல. ரூபன்
சுண்ணி உங்க கூட ஆக மாட்டாங்க.
போடி
6 6
போரா சிக்ஸா?
போடு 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 போடி.
6
ஆளுக்கு ஒரு கேட்ச் தந்தவ இனிமேல கேட்ச் எடுக்க கூடாது. சிக்ஸா போறாள.
6ல
சிக்ஸே தட்டி விட்டாங்க ஏச்சி.
அவன் பிடிச்சது உள்ள
ஏ தட்டி விட்டான்.
சிக்ஸா போகும். சரி 29 35.
ஏ சிக்ஸ் வெளியே தட்டி விட்டான்.
இடு பார்த்தா டக்குன்னு போகும் 6.
ஆபத்து மட்டும் ஒரு கேட்ச் இல்லையே. ஆபத்து மட்டும் ஒரு கேட்ச் விடுங்க. மித்த எல்லாரும் கேட்ச் கொடுத்தாச்சு.
அவர் ராஜே கொடுத்தியா?
யாரா போடிக்கிட்டியா? அவன் எங்க ஓடுறா நீ ஸ்டேட் அடிக்க பவுன்ஸ் ஆகுது.
யாரு தான்
எத்தனை போட்டிருக்கான்?
ஏய்
கேட்ச் கேட்ச்
அவன் முடிஞ்சிட்டுல தம்பி முன்ன பத்தி
சரி சரி கைக்கு வந்து
நானும் போனது
ஏய் பிளமிங் பின்னாடி போனா ரன் உண்டு இல்ல, கீப்பர்
நம்மள யூடியூப்ல சுண்ணில போட்டேன். சரி கேட்டாத்து போட்டேன், சும்மா கடை
ரிப்போர்ட் அடிச்சு விடுங்க.
நீ அவுட் ஆன நீ எனக்கு
கட் பண்ணி போடு. அந்த அவங்க ஒரு பைத்தியம் வந்து போடுற மாதிரி. ஏ அடி அடி ஏழு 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 ஓடி வா ஓடி வா.
அதான் டெட் ஆகுது. அதான் டெட் ஆயாட்டம் அடிச்சிருக்கான். பாலும் கிடையாது. ஒரு கூறு உண்டா?
அடிச்சு ஒரு பேட்ல மட்டும் ஓடி.
பெரிய பைத்தியமெல்லாம் இருக்கு.
எடுத்துக்கோ. நாட்டு நாட்டு கிளீனு.
கால் செருப்பு. எனக்கு இதே மாதிரி போடுற.
ஆமா
அவுட்.
ஏ சாணு போ சாணு போ.
எவ்வளோ சிங்கிள் வச்சாலும் அவரு இங்க வருவாரு.
தம்பி தம்பி இவன்ட்ட குடும்பம் தம்பி.
பேட் டிப் தானே?
நீ ஒரு 3 மணி இருக்கா? ஒரு 3 மணி.
பேட்.
ஏயா நிதிஷ் அடுத்த இறங்கிக்கா. 3 மணி தொடர்ந்து விட்டா அவுட்டு. ஜான் நீங்களா?
36.
3 பால் தொடர்ந்து விட்டா கிடையாது. 3 பால் விட்டாலே
இதோ கிளி அண்ணன், கிளி அண்ணன்.
3 பால் விட்டா அடுத்து அவுட்டு, அடுத்த பேட்ஸ்மேன் மாறிடும். கிளீன் என்ன 14 ரன் இந்த ஓவரில் அடிச்சுவாங்க. பொடி எரியாது உனக்கு எப்படி தெரியும்?
ஏ போல.
அவன வீடியோ இல்லை, நிஞ்சா போகிறான் பாருல.
நம்பிக்கை தான், எல்லாம் நம்பிக்கை தான். நீ போட மாட்டேன்.
வரல.
நீ ஒழுங்கா உட்காரல, கீழே ஏன் மடியில மடியில உட்கார?
பாரு
சாணுதான்.
அந்த வீடு எரிஞ்சு
கேட்சா மாப்பிள.
ஏய் பொடி எத்தனாவது ஓவர் நடக்கு?
செல்வம் எங்க பாரு, அந்த வீடு எரிஞ்சிருக்கு.
பொடி எத்தனாவது ஓவர் நடக்கு?
இல்லை, தீ பயங்கர மாதிரி ஆரம்பிச்சிட்டேன்.
அந்த தீயை ஃபோக்கஸ் பண்ணு.
கிளியரே இருக்கு.
இது செகண்ட் பேட்டிங்கா ஃபர்ஸ்ட் பேட்டிங்கா?
ஃபர்ஸ்ட் பேட்டிங்
இல்லை இவன் அநியாயம் தாங்க முடியல. இவன் இப்படி வீடியோ
14 ரன்
கேமரா
எடுத்தால் ஏட தோணுமால யாருக்காட்டு சொல்லு. இவன் வேறு இப்படி வீடியோ எடுத்தோன்னே தான் நான் கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டேன்.
லேண்ட் அப்படின்னா
பூரா ஒன்னால தான்.
சரி வச்சா போட்டு அடுத்த வர்றோம் வர்றோம் போட்டு பேட் எடுத்துக்கா.
லாஸ்ட் ஓவரா?
விட்டுருக்கான்.
அஞ்சா ஓவர்.
அஞ்சா ஓவர் தானே ஐயா.
வேண்டாம் அவன் இறங்கிட்டு 6 ஓவர் தான்.
6
ஓடு ஓடு.
ரன் உண்டா அவனுக்கு?
இந்த பையன் லெஃப்ட்டு
எத்தனை உண்டு?
லெஃப்ட் பேட்ஸ்மேன் ஒன்று இன்னொன்று ஓடுங்க.
லெஃப்ட் வாழ பிடிச்சு தம்பி மாட்டல.
மண்டை
இந்த வாட்டி வந்துக்கிட்டு அடி வாங்க போறான்.
வந்துருக்கு இரு. 2 பந்தா போட்டிருக்கான், ஓவர் முடிஞ்சுதாங்க.
எத்தனை குட்டி கிடக்கு? 3 4 குட்டி கிடக்கு.
38.
லெஃப்ட் அற
ஓடு ஓடு ஓடு. 39.
தாள் நல்லா நொண்டி விளையாண்டுட்டு இருக்கா.
எரியாத
கவுட்டுக்குள்ளோடி
டெட்டுப்பா.
இதோ அருமையான பந்து. கவுட்டுக்குள்ளோடி
ஓடு ஓடு ஓடு.
ஓல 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 லெஃப்ட் வாழ.
சரியான ஷாட் அடிப்பாரா?
40.
பேட் பேட் அங்க போயிடுச்சு.
அந்த வரப்பு சிக்கல் உனக்கு அந்த பயம் பிடிச்சிருக்கு.
உன் தம்பி மேல அவ்வளவு நம்பிக்கை இருக்கால.
டாபிச் போடல எங்க அடிப்பான்.
அது ஆடுற மாப்பிள. இது பவுன்ஸ்.
பவுன்ஸ் கலெக்டர் போய் ஓவர் வாங்க.
அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சு.
ஓவர் முடிஞ்சு.
ஏன் கிறுக்கா இருக்கான்ப்பா. எப்படி இப்படி வீடியோ எடுத்தாலும்.
அது தள்ளி உள்ள ஸ்டெம்பு தெரியும் உனக்கு.
ஒரு 2 பால் வீடியோ அடிக்கிற மாதிரி போடுங்க.
வண்டி நான்
அது
இல்ல எங்கட கேளு ராஜி.
என்னல இது?
இல்ல பந்து கொண்டு வந்தியோ? ஆ ஏழு வாடி.
ஏறி போய் அடிச்சு அடிச்சிடறான்னு பாக்குறேன். இந்த குண்டா கவனிக்கிறத கவனிக்கல.
போடி அந்த பால கிரிப் இருக்கா? ஏழு ரூபாய் அந்த பால கிரிப் இருக்கா?
சரி இருக்கட்டு. இன்னொக்க தொட்டா பேரை மறுபடியும் ரைட்டும் ஸ்கூட்டிக்கா சரியா? சரி.
சூப்பர்ல.
போ போ போ.
லாஸ்ட் பால் சாலி.
ஊரா
கொடி ஆபத்து 8 ரன் தானே. இந்தால பேட்டை வந்து வாங்கிட்டு போல.
7 9. அந்த
ஓவர் கூட வராதுங்க தயவு செஞ்சு.
பண்ணி போட்டானே அடிக்கணும்.
ஆமா, அதுல உளுந்து ஒரு பாரு.
கேட்சே.
ரெண்டு பால ரெண்டு பால.
தூக்கி போடல, இன்னொரு பேட்டர் தான் வாங்கணும்.
அவன் இது கீபோர்ட் கிளாஸ்.
எங்கால பிடிக்க மாட்டான். அடிச்சு போட்டான். அந்த விரட் எப்படி அதே போல எங்களுக்கு கீப்பிக்கும்.
யாரு
விரட் எப்படி அதே போல எங்களுக்கு கீப்பிக்கு. தடுக்கு தடுக்கு தடுக்கு.
புண்டை பந்து கண்ணுக்கு திரும்பி
அடியில ஸ்டாலின்
உனக்கு ஆட தெரிஞ்சா அடிக்க மாட்டேனா?
3 ஓவர் நடக்கு. 9 ரன் அடிச்சு.
பந்து பூரா ஓடுற கையில அடிச்சிருக்கேன். நான் தான் அதுல 6 ரன் அடிச்சேன் தெரியுமா?
ஓவர் யார் அடிச்சா?
கேட்சே.
ஓடு
புண்டாமலை எந்த பந்தா பிடிச்சிருக்காங்க, ஏன் பிடிக்கல?
அவன் வீட்டுக்கு அந்த பந்தனா
அதான் ஃபர்ஸ்ட் 4 அடிச்சு அதே வீடியோ எடுத்துக்கலாம். அதே
பட்டு மேன்.
ஏய் லாஸ்ட் ஒரு 2 பால் போடு அடிக்க, அதை வீடியோ அடிச்சுக்கோ.
அஞ்சாம் பால். ஐயோ
ஏ லாபித்து போ, ஹாஸ்பிடலா போ.
அப்படியே ஆடுங்க.
நிக்க வேண்டியதானே,
அவன் தான்
அடிக்க வேண்டியதானே. என்ன அஞ்சாம் பால் ரீ.
ஏன்
ஜேம்ஸ் இறங்கு. ஓடி பார்த்தாடல.
உடனே அடிக்க அப்படியே அடிக்கணும்.
இல்லையா போட்டு விடுங்கண்ணே.
கீப்பர் இருந்தா அவுட்.
உல்டாசா போட்டு விடுங்க வீடியோக்கு. ஏய் யார் இப்ப நீ அடில.
ஒரு மார்க்கமா போடுறா நாங்க என்ன பண்ண?
ஏய் ஒரு ஆள் தானே ரெண்டு ஓவர் பண்ணோம்.
ஓடிய ஓடி எடுத்துட்டாங்க.
ஏய் ரெண்டு ஓடுங்க வேகமா. சொல்லாத அப்படி.
இல்லை ஏதோ ஒரு பந்து பட்டுட்டு அவ்வளோதான்.
1 பவுன்ஸ்.
ஸ்டெப்பு மட்டும் மறைச்சிக்கல. அவர் தானே போடாரு, ஸ்டெப்பு மட்டும் மறைச்சிக்கலாம்.
கட்டாவல ஜேம்ஸ் கட்டாவல.
எல்லாம் நோ பால் தான் இருக்கும்.
ஏய் 1 பவுன்ஸ் ஆகுது.
ஏறி வந்து அடி, இல்லைன்னா சும்மா ஸ்டெப்பு மட்டும் தடுத்துக்க.
ஏய் ஒரு ஆள் தான் ரெண்டு ஓவர் போடணும்னு சொல்லுங்க டக்குனு.
தம்பி நாளைக்கு விளையாட வரியா? வர மாட்டேன். நாளைக்கு எவனும் விளையாட வர மாட்டாங்க.
நாளைக்கு பொடி தான் கால் பண்ணாதான் சொல்லுவாங்க.
நீ தான் வர மாட்டான். ஓடி போன் அடிக்காதீங்க நாளைக்கு. ஏய் ஏறி ஏறி போவீங்களே, அவர் ஓவர் ஆடுதான். ஏ பொடி 5 ஓவர் ஒழுங்கா இல்ல, 9 ரன் தான் அடிச்சிருக்கோம்.
7 ரன் 6 ரன்
ஏய் 8 ரன் தான் அடிச்சாங்க. ஒரு ரன்
அடிச்சதுடா.
ஒன்று ஒரு 4.
சொல்லு
ஏழு 5 ஓவர்ல.
போட்டு தர கிழிச்ச ஒரு ரெண்டு பந்து எப்படியாலும் ஜெயிக்க முடியாது, போட்டுதான்.
ஏய் போரு போர் பொடி.
டாக்டர்ல போர்ல.
ஏய் அன்னை போர் அவங்களுக்கு கட்டணுங்களா?
ஆமா, நீங்க அன்னைக்கு போர் கட்டில.
ஏழு அது அன்னைக்குல, இது இன்னைக்குல. அன்னைக்குள்ள காலத்தை அன்னைக்கே முடிச்சிடணும்.
கஷ்டப்பட்டு அடிச்சிருக்கான்.
அதெல்லாம் கிடையாது. எப்படியும் தோல்வி நிச்சயம்.
அது எதிர்காலம்.
போல்டு மாதிரி இருந்துச்சு. செல்லில் வாக்காடி இருந்துச்சு.
இந்த ஒரு
ரெண்டு பந்தம் கிடக்கு.
36 ரன் அடிக்கணும். எப்படி அடிக்க போறதுல?
இல்லை இப்போ
அடியில படி 50.
லைவுக்கு ரீசார்ஜ் இல்லை.
ஒழுக்கா முடியல.
அட்டாரு உட்காது.
உனக்கு எங்கே வந்து போச்சு?
16 ரன் அல்ல, 96 ரன் வந்துரும்.
நீங்க போட சொல்லுங்க, நான் அடிக்கணும். உல்டா போட்டு நான்
கேன
அடிக்க தெரிதால உனக்கு?
ஏன் ஃபேஸ் மட்டும்
ஒழுங்கா அடியாமல.
போடல, இதே வந்து போடல.
ஆ சரி அடி. இப்போ அடிக்க மாட்டான். ஏன் அவன் டான்ஸ் வீடியோ எடு. இன்ஸ்டாகிராம்ல கிறுக்கே மாதிரி போடு.
பைத்தியம் பைத்தியம்.
ஆ பைத்தியம்னு போடு. இவன் இன்ஸ்டாகிராம்ல போட்டு விடுவான் பைத்தியம்ன்ட்டு. பியாக்கில் அடிச்சிருவான் வேறு அந்த பியாக்கில்.
பிளாக்ல அடிச்சு இப்படி அடிப்பேன் சார்.
அவுட் ஆகுதுக்கானா?
அடி அவன ஆடி பாரு பாபு.
போடுற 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 போடுற.
அவுட் ஆக்கிறாங்க.
7 23.
போடுற.
ஓடல ஓடல ஓட போடலாம்.
எவா கோயிலுக்கு
நீ பேட்டிங் பிடிக்கணும்ட்டே இப்படியால கேன.
நீ அவுட் பண்ணி அவனா நானான்னு பாத்துருவோம்.
என்ன?
நீ ஒரு பந்து கூட அடிக்கலாட்டி நீ ஒரு பொட்டலை. ஏ டக்குன்னு ஓடு சான்ஸே. கேன
ஏறல ஏறல.
எனக்கு ஒரு
இன்னும் 2 பால்ல அடிக்கலாட்டி பொட்டை பொடி.
காண்டரி அவுட் வெளிய போ.
ஏ 2 பாலாட்டு தாள பொடி எனக்கு பேட்டிங்கே பிடிக்கலடா.
தடுத்தலாம். எனக்கு ஒரு ஓவர் நான் தடுத்து.
2 பால்ல ஒரு
அம்மையா வீட்டு போடுறேன்.
இங்கே பிடிக்கல.
நல்ல ஷாட்ல எப்படி
ஏ ஓடாம்ல பைத்தியம்.
ஆனா அடுத்த இங்க தீ பிடிக்கும், இதுல பிடிக்கும்.
வெளியே பிடிச்சில
போட போட.
சரி அவுட்டு, அவ்வளோதான்.
போற பூரா கையில மட்டும் தான் போகுது.
கேனேல் நீ பேட்டிங் ஆட வந்துடாதல.
இல்லை, லாஸ்ட் மேட்ச் தோத்துன்னு தெரிஞ்சு போச்சுல.